Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணை மனதில் உன்னை பற்றிய ஞாபகம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நான் உனக்கு இப்பொழுது தெள்ள தெளிவாக சொல்லப் போகிறேன். நீ எந்த அளவிற்கு உன் துணை மீது அன்பாகவும் பாசமாகவும் இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் துணையும் பாசமாகவும் அன்பாகவும் இருக்கிறார். நீ இது நாள் வரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு சந்தோஷ செய்தியை உன்னவர் உன்னை அழைத்து சொல்லப் போகிறார். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் நினைவாகத்தான் உன்னவர் இருக்கிறார். உன் ஞாபகமாகத்தான் உன்னவர் இருக்கிறார். அப்படி இருக்கையில் அவர் ஏன் உன்னை நாடி வரவில்லை, உன்னை தேடி வரவில்லை என்ற சந்தேகம் உன் மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது அவர் சிக்கி இருக்கும் அந்த வேளையில் இருந்து மீட்டு அவரை மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உங்களுக்குள் சில நாட்களாய் சில மாதங்களாய் ஏற்பட்ட கால தாமதம் இப்பொழுது பிரித்து வைத்திருக்கிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் சேர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஞாபகம் உங்களை சுற்றி கொண்டே இருக்கிறது. ஆனால் சில உறவுகளால் நீங்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றீர்கள். உன்னவர் உன்னை ஏற்றுக்கொள்வார். உன் ஞாபகமாக அவர் இருப்பது போல், அவர் ஞாபகமாக நீ இருப்பது போல் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வரும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெல்ல தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரும். இருளில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை நான் வெளிச்சத்தில் கொண்டு வருகிறேன். உன்னுடைய மன கலக்கத்தை விரைவில் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் துணையோடு நீ சேர்ந்து வாழ்ந்தால் அதுவே பெரும் மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். உன்னவர் அதைத்தான் நினைக்கிறார். எத்தனையோ நாட்கள் நீங்கள் சில சில கருத்து வேறுபாடுகளால், மன வேறுபாடுகளால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு இப்பொழுது இருக்கும் நிலையை மாற்றி உங்களாய் சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பியிரு. உன் பொறுமையும் உன் நம்பிக்கையும் வீண் போகாது. அவருடன் சேர்ந்து வாழ்வாய். நம்பிக்கை வை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.